நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த ஆலம்பூண்டியில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் ரூபாய் 17.30 லட்சம் மதிப்பீட்டில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டிடம் கட்டப்பட்ட நிலையில் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக தலைமை செயலகத்திலிருந்து திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் வழக்கறிஞர் விஜயகுமார், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் மொக்தியார் மஸ்தான் ஆகியோர் குத்துவிளக்கேற்றியும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். இதில் ஊராட்சி மன்ற தலைவர் முத்தம்மாள் சேகர், பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக ராஜாமணி.